Hi friends, இன்னைக்கு நம்ம இந்த சன்னு ஷேடு தான் பூச போறோம். மேஸ்திரி சொல்லிருக்காப்ல. இன்னைக்காச்சும் அவரு மனசு நிறையுற மாதிரி ஜகஜோதியா பண்ணி விட்டுருவோம்.
வாங்க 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 வாங்க. என்ன உங்களை இங்க நான் அடிக்கடி பாக்குறேனே.
சும்மா அப்படியே விசிட்ட போட்டு போவோம்னு தான்.
அப்படியா? சும்மாலாம் வரக்கூடாதுமா. ஏற்கனவே மண்ணு ஜல்லி வேற காணோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் நீதான் சாக்குல கட்டி கொண்டு போறேன்னு கட்டி வச்சிர போறானுங்க.
அண்ணே, மேஸ்திரி எங்க காணோம்?
மேஸ்திரி உள்ளதான் தெரியும். என்ன விஷயம்? கொத்தனார் வேலைக்கு கேட்டு போலாம்னு வந்தியா? போ போ, நான் ரெக்கமெண்ட் பண்றேன். நம்ம பையதான். அண்ணே ஒரு நிமிஷம், வர்கீசு தண்ணி கேட்டான்னு சொல்லி கொண்டு வர சொல்லுங்க மேஸ்திரிட்ட.
A few moments later.
டே இந்தாடா தண்ணி.
அண்ணே இப்ப ஒருத்தர் வந்தாப்லைல, நம்ம பயதான் கொத்தனார் வேலைக்கு கேட்க வந்திருக்காப்ல. அந்த கக்கூச பூச சொல்லுங்க.
யார சொல்றான்? யாரடா சொல்ற?
அதானே, அவன் பேரு புண்ணியமூர்த்தி.
டே அவரு ஹவுஸ் ஓனரா? அடப்பாவி, என்னடா சொன்ன அவர்ட்ட?
ஹவுஸ் ஓனரா? ஐயோ, கொத்தனார் வேலைக்கு கேட்க வந்திருக்காருன்னு நினைச்சுட்டேனே.
பட்டியில மாடு கட்டி பால கறந்து.
என்ன வர்க்கீசு, தண்ணி வந்துருச்சா?
ஐயோ சாமி, எனக்கு ஒன்னும் தெரியாது சார். இந்த ஆளுதான் ஓனர் வருவாரு இப்படி பேசுன்னு சொன்னாரு.